அஸ்ஸலாமு அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Travel boy YouTube பக்கத்துக்கூடாக நாங்கள் பயணிச்சு கொண்டிருக்கிறோம். இந்த மலையில சிக்கியிருக்கிற, அதாவது Oluvil மலையில எவ்வாறு இருக்குங்கிறத பற்றிய ஒரு காணொளி தொகுப்பு தான் இதுல நாங்க செய்ய போறோம். முக்கியமா அஸ்ரப் நகர் மிகவும் பாதிக்கப்பட்டிருக்கு. அங்க ஊடுருவ நாங்க செல்றதுக்காகத்தான் இந்த பயணத்தை ஆரம்பிச்சிருக்கோம். ஆஹ் இந்த வெள்ளப்பெருக்கால எவ்வளவு பாதிப்பை இந்த ஊர் சந்திச்சிருக்கு, அது மட்டும் இல்லை அஸ்ரப் நகர் சந்திச்சிருக்குங்கிற ஒரு காணொளி தொகுப்பை தான் உங்களுக்கு இந்த இடத்துல நாங்க இந்த யூடியூப் பக்கத்துக்கூடாக வழங்க இருக்கிறோம். மிகச் சிறப்பான ஒரு காணொளியா இது இந்த மாதத்துக்கு இருக்க போகுதுங்கிறத நான் தெரிவித்துக் கொள்றேன். இப்ப நாங்க Oluvil பிரதான வீதியை ஊடறுத்து இந்த அஸ்ரப் நகரை பார்வையிடுறதுக்கு சென்று கொண்டிருக்கிறோம். இதுல வந்து சுவாரஸ்யமான விடயங்கள் அடங்கியிருக்கு. இந்த வெள்ளப்பெருக்கால எவ்வளவு பாதிப்பு ஆஹ் மக்களுக்கு நடந்திருக்குங்கிறதான் நாங்க விரிவா சொல்ல போறோம். எப்படி என்றா, இந்த வேளாண்மைகளை வந்துகிட்டு பராமரிக்கிற, அதாவது வேளாண்மைகள், அதாவது இப்ப நம்மட நாட்டுக்குரிய வருமானங்களை ஈட்டி தர முக்கிய ஒரு கனிப்பொருள் தான் இந்த வேளாண்மை செய்வது. இது எவ்வளவு மக்களுக்கு பாதகத்தை இந்த வெள்ளம் ஏற்படுத்தியிருக்கு என்பதுதான் இந்த ஒரு காணொளி தொகுப்பா அமைய போகுது. மிக சிறப்பா இருக்கணும் என்றதுக்காகத்தான் இந்த காணொளி தொகுப்பு. ஏனென்றா மூன்று முறையாக இந்த வெள்ளத்தினால் இந்த வேளாண்மைகள் அழிந்த வண்ணமே இருக்கின்றது. நாங்க இப்ப நோக்கின பயணம் மிகச் சிறப்பா ஆரம்பிச்சிருக்கோம், மிகச் சிறப்பாவே முடிக்கணும் என்றதுக்காகத்தான் இதை உங்களுக்கு மக்களுக்கு இடையில இதை வந்துகிட்டு காணொலியா காட்டணும், மிகச் சிறப்பா காட்டணும். ஏனென்றா மக்கள் அவ்வளவு பாதிப்புக்குள்ளாயிருக்கு. மூன்று நாட்கள் அடைமழை, அந்த அடைமழையில எவ்வாறு இந்த மக்கள் வாழ்வாதாரங்கள் பாதிக்கப்பட்டிருக்கிற தொகுப்பு தான் இப்ப நாங்க இங்க காட்ட போறோம். மிகவும் பாதிப்படைஞ்சிருக்கிற காரணத்தால, வெள்ளம் வந்துகிட்டு வீதிகளை அழிச்ச காரணத்தால நாங்க வேற பாதை ஊடாக பயணிப்பதற்கு ஒரு முடிவு ஒன்று செய்திருக்கிறோம். பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். அந்த பாதை ஊடாக பயணித்து உங்களுக்கு முழு விவரங்களையும் அறிய தெரிகின்றோம். எங்களது வாகனத்துக்கு எரிபொருள் தீர்ந்த காரணத்தால் எரிபொருளை நிரப்பிவிட்டு மீண்டும் சந்திக்கலாம். உண்மையிலே பாருங்க, இந்த கிழக்கு மாகாணத்திலே எவ்வளவு இயற்கை வளங்கள் நிரம்பி இருக்குங்கிறத பாருங்க. இந்த இயற்கை சார்ந்த அந்த விடயங்கள் பொதுவாக இந்த இலங்கையில் அந்த ஈஸ்டர்ன் பகுதியில் தான் இயற்கை வளங்கள் மிகவும் சிறப்பாக இருக்கிறது. ஆஹ் ஒலுவில பொறுத்த அளவுல Oluvil மிகச் சிறப்பான ஒரு ஊர். ஆஹ் சுற்றுலா பயணிகள் மற்றும் உள்ளூர் பயணிகள் எல்லாரும் வந்து ஒன்று சேரக்கூடிய ஒரு இடம். இந்த இடத்துல வந்துகிட்டு எவ்வாறுண்டா ஆஹ் நம்ம ஊரை பொறுத்த அளவுக்கு மிகவும் ஒரு ஆரோக்கியகரமான ஒரு இயற்கையே இந்த இலங்கையில இந்த ஈஸ்டர்ன் பகுதியில் இந்த அம்பாறை மாவட்டத்தில் இந்த Oluvil கொண்டிருப்பதை எல்லாரும் அறிஞ்ச வண்ணம் இருக்கு. ஏனென்றா சீசன் சீசனுக்கு வந்து வந்து இங்க வந்துகிட்டு அவ அவங்க அவங்களோட அந்த முடிவுகளை சார்ந்த மாதிரி எடுக்கிறதுக்குரிய ஒரு ஃபன் எடுக்கக்கூடிய ஒரு ஊரு தான் இந்த Oluvil. இந்த Oluvil அஷ்ரப் நகர் மற்றும் லைட் ஹவுஸ், துறைமுகம், ஆஹ் தென்கிழக்கு பல்கலைக்கழகம் போன்ற மூன்று நான்கு அம்சங்களை கொண்டிருக்கின்ற இலங்கையில இந்த ஈஸ்டர்ன் பகுதி ஆஹ் மிகவும் சிறப்பான ஒரு காணொளியை நாங்க தந்து கொண்டிருக்கிறோம்.
நீங்க பேசிட்டு அப்படியோ நீ வாயில
ஓகே, Oluvil பாதை சற்று பாதுகாப்பு படைகளை கொண்டிருப்பதன் காரணமாக நாங்க வேற்று பாதை, அதாவது பாலமுனை ஊடாக ஒரு பாதை இருப்பதாக அறிய கிடைத்தது. அந்த பாதை ஊடாக சென்று கொண்டிருக்கிறோம். பாதுகாப்பு கருதி அந்த பகுதி மூடப்பட்டிருக்கிறது. அந்த வீதி யாரும் செல்ல முடியாத நிலையில் மாற்று வீதி, அதாவது பாலமுனையில் இருந்து ஒரு மாற்று வீதி எடுத்து நாங்கள் சென்று கொண்டிருக்கிறோம். இந்த காணொலியை தருவதற்காகவே நாங்கள் இந்த பயணத்தை தொடர்ந்து கொண்டிருக்கிறோம். தொடர்ந்து இணைந்திருக்கிறோம் எங்களோடு. நிச்சயமாக இங்க பார்வையிட கூடும். பாருங்க, ஆஹ் எத்தனை வயல்வெளிகள் இந்த வெள்ளப்பெருக்கினால பாதிக்கப்பட்டிருக்கு. இந்த வயல்வெளிகளுக்குரிய ஆஹ் உரிய உரிய அந்த அதிகாரிகள் வந்து சங்கமித்திருக்காங்க. இந்த இடம் பாலமுனையில ஒரு முக்கியமான ஒரு பகுதி தான் இப்ப வந்துகிட்டு இந்த வயல் காணிகள் பாதிக்கப்பட்டிருக்கு. வெள்ளம் ஊடுருத்து வீதிக்கு மேலால் செல்வதையும் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. மக்கள் இதை மிகவும் ஒரு வறுமைக்கு உட்பட்ட அவ்வாறு இருக்கிறது. விவசாய நிலங்கள் மிகவும் பாதிப்படைந்திருக்கிறது. உங்களுக்கு பார்க்க கிடைத்திருக்கும் இந்த வீதிகள் எவ்வாறு சீரற்ற காலநிலையினால் அழிந்திருப்பது என்பது நீங்கள் பார்க்க கிடைத்திருக்கும். ஆஹ் பாருங்க, வெள்ளம் ஒரு முழங்காலுக்கு பிடித்த தண்ணி போய்தான் இருக்கு இன்னமும். இதை உங்களுக்கு தொடர்ந்து நாங்க தந்துகிட்டே இருக்கோம். சரியா? அஸ்ரப் நகர் பாதை முடக்கப்பட்ட காரணத்தால் பாலமுனையில் பாதை எடுத்து சென்று கொண்டிருக்கும் வேளை அங்கும் சரியான வெள்ளம், சரியான வெள்ளம் என்றால் அடித்து செல்கின்றது. பாருங்க, பார்க்கக்கூடியதா இருக்கும். முழங்காலுக்கு மேலே இந்த தண்ணி ஊடுருவி செல்றது. மக்களுக்கு மிகவும் பயந்த நிலையில் தான் இந்த பாதை ஊடாக பயணிக்க நேரிடும் என்பதையும் இந்த இந்த வயல்வெளிகளும் பாதிக்கப்பட்டிருக்கு. அதை கொஞ்சம் காட்டுங்க. ஆஹ் நாங்க இப்ப வந்துகிட்டு இந்த பாதையால, அதாவது முரண்பட்ட மாதிரி தான் நடந்து கொண்டிருக்கிறோம். மிகவும் அவதானத்துடன் பயணிக்க வேண்டும். கொண்டு வரலாம். உங்களுக்கு பார்வையிட தெரிந்திருக்கும். முக்கியமா அந்த பாதை ஊடாக போய் சேர வேண்டும் என்றதுக்காக ஒரு இளைஞன் தனது மோட்டார் சைக்கிளை அந்த பாதை ஊடாக மிகவும் சிரமத்துக்குள் தள்ளி வருவதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. ஆஹ் இந்த பாதை ஊடாக பயணிப்பது மக்களுக்கு மிகவும் ஒரு ஆபத்தற்ற நிலை, ஒரு ஆபத்தான நிலையில் தான் இவர்கள் பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த பாதை ஊடாக அறிய கிடைத்திருக்கிறோம். மச்சானும் வந்து கொண்டிருக்கிறார் இந்த பாதை ஊடாக.
மச்சான், இந்த வெள்ளத்தை பத்தி சொல்லுங்களேன். நல்லா பார்க்க கிடைச்சிருக்கும் உங்களுக்கு. இந்த இயற்கை வந்துகிட்டு அழிவு ஆஹ் இறைவனால் கொடுக்கப்பட்டது. இதை மக்கள் எல்லோரும் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் ஆஹ் இவ்வாறான மழை பெய்யாவை இருந்தால் இந்த விவசாய நிலங்கள் அழியக்கூடியதாக இருக்காது. ஏனென்றால் மக்களும் அவதானிக்க வேண்டும், நாங்கள் கொடுப்பதன் மூலமாகத்தான் நம்மளது வயல்வெளிகளை பாதுகாக்க முடியும் என்பதை. இந்த முறையாவது உங்களுக்கு ஒரு அடி இறைவனுக்கு ஒரு அடி என்று நீங்கள் இப்பொழுதே எடுத்து வைப்பது நல்லம். இந்த பாதை ஊடாக பயணிப்பது மிகவும் ஆபத்தான சூழ்நிலையாக இருந்த போதிலும் எங்களது TRAVEL BOY YouTube பக்க ஊடகவியலாளரோடு நான் பயணித்தது மக்களுக்கும் ஒரு ஒரு பாதுகாப்பை உறுதிப்படுத்தி மக்கள் இந்த பாதை ஊடாக இப்பொழுது இரண்டு மூன்று மக்கள் பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். மிகவும் ஒரு ஆரோக்கியமான நிலையில் தான் இந்த வெள்ளம் போய்கொண்டிருக்கிறது. பார்ப்போம். எங்களுக்கு இதனால் வாகனத்தை கொண்டு சேர்க்க முடியாத நிலை. ஆஹ் நாளை என்றாலும் கூட வெள்ளம் வடிந்தது பிறகுதான் உங்களை அவதானித்து உங்களுக்கு மேல் மிச்சமான தகவல்களை தரலாம். இது பாலமுனை ஊடாக வெறும் ஒற்றை அடி பாதை, அதாவது முள்ளிக்கொத்து மலை என்று சொல்லக்கூடிய அந்த மலையை நோக்கிய பாதை தான் இந்த பாதை. இதுவும் முடக்கப்பட்டிருக்கிறது. மீண்டும் கார் மேகங்கள் சூழ்ந்து கொண்டிருக்கிறது. அடமழைக்குரிய ஆயத்தமாகி கொண்டிருக்கிறது. வான்வெளிகள் இப்பொழுது கார் மேகங்களால் சூழப்பட்டிருக்கிறது. இதை தொடர்ந்து வயல்வெளிகள் மிகவும் பாதிப்படைந்திருக்கிறது. மக்களின் பொருளாதாரம் மிகவும் சீரற்ற நிலையினால் மிகவும் சீர்குலைந்திருப்பதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. இந்த நிலை நீடிக்குமாக இருந்தால் மூன்றொரு நாட்களில் ஆஹ் நெற்கள், அதாவது அரிசி தட்டுப்பாடுகள், விலைகள் என்று ஏற்றப்படும். ஆஹ் ஏனென்றால் பல ஏக்கரில் நிலங்கள் அழிந்திருப்பதை காணக்கூடியதாக இருக்கிறது. மக்கள் இதை தொடர்ந்து ஆஹ் இந்த மழை பெய்யுமாக இருந்தால் பல பஞ்ச பசிகளை சந்திக்க நேரிடும் என்பதை மறந்து விடாதீர்கள். எங்களோடு பயணித்த இரண்டு சகோதரர்கள் இந்த பாதையை கடக்கும் போது மிகவும் பயத்துடன் பயணிக்கிறார்கள் என்பது போல் விளங்குகிறது. பார்ப்போம், வாங்க வந்து சேருங்களேன். நான் வந்துகிட்டு இருக்காங்க. அவளை வந்துகிட்டு இந்த நீர் எவ்வாறு அடித்து செல்கிறது என்று பாருங்க. இரண்டு பேரும் கைகளை கோரித்த வண்ணமே வந்து கொண்டிருக்கிறாங்க. ஏனென்றால் அவ்வாறு போஷா தான் இந்த நீர் போயிட்டு இருக்கு இப்பையும். ஆஹ் இந்த பாதை ஊடாக பயணிப்பதற்கு மிகவும் அஞ்சிய நிலையில் மக்கள் அக்கறையில் நின்று கொண்டிருக்கிறார்கள். இரண்டு பேர் நாங்கள் பயணித்தது ஊடாக அவர்களும் பயணித்து இந்த கரையை சேர்க்கின்றார்கள். இந்த பாதை ஊடாக பயணிப்பது மிக அவதானத்துடன் பயணிக்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றோம். ஏனென்றால் இந்த பாதை எவ்வாறாக இருந்தாலும் ஆஹ் நன்றாக செப்பலிடப்பட்டிருந்தாலும் கூட அங்கங்கு பள்ளங்களும் இருக்கிறது. பார்த்து பயணிக்குமாறு மக்களை கேட்டுக்கொள்கிறோம்.
இந்த பாதை ஊடாக மக்கள் பயணிக்க இருக்கிறார்கள். மிகவும் அவதானத்துடன் பயணிக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். ஏனென்றால் இந்த பாதை பயணிப்பது அவ்வளவு கடினமல்ல, ஆனால் நீரினால் அடித்து செல்வதுதான் ஒரு முக்கியமான ஒரு அம்சமாக இருக்கின்றது. கவனமாக இந்த பாதை ஊடாக பயணிப்பது மிகச் சிறப்பு. இல்லாட்டி எங்கட எங்க நாங்க வந்த அந்த வாகனங்கள் கூட அக்கறையில் தான் நிறுத்தப்பட்டிருக்கிறது. ஏனென்றால் இக்கரைக்கு தொடர்ந்து செல்ல முடியாத காலநிலை. ஏனென்றால் நீரின் அழுத்தம் சற்று உயர்வாக இருக்கிறது. ஏனென்றால் ஆஹ் அம்பாறை சேனநாயக சமுத்திரத்தின் வான்கதவுகளும் திறக்கப்பட்டமைக்கான ஒரு காரணம்தான் இந்த நீர் இவ்வளவு அழுத்தத்துடன் போவதற்கு முக்கிய காரணமாகும். அக்கரையை கடப்பதற்கு இவர்கள் ஆயத்தமாகி கொண்டிருக்கிறார்கள். இந்த நீரின் அழுத்தம் சற்று உயர்வாகத்தான் இருக்கிறது. ஆஹ் பார்ப்போம், மிக அவதானத்துடன் அக்கரையை கடக்க வேண்டும். ஆஹ் இவர்களின் வாகனங்கள் இந்த பாதையினால் பயணிப்பது மிக அவதானம். ஏனென்றால் பாதையும் சற்று உ- உடைந்து இருப்பதாக அறியத் தருகின்றோம். ஏனென்றால் இந்த பாதை ஊடாக பயணிப்பது மிக அவதானம். இந்த பாதை ஊடாக இந்த உளவு இயந்திரமும் செல்ல போகிறது. பார்ப்போம். சேனநாயக சமுத்திரத்தின் ம், வான்கதவுகள் திறக்கப்பட்ட காரணத்தால் இந்த நீர் சற்று அழுத்தத்தோடு ஆஹ், ஓடிக்கொண்டிருக்கிறது. இந்த பக்கம் இருந்து அந்த பக்கம் கடப்பது கூட மிகவும் பயங்கரமாகத்தான் இருக்கிறது. ஒரு உளவு இயந்திரம் அந்த பக்கம் கடந்து கொண்டிருக்கிறது. அந்த காட்சி உங்கள் கண் முன்னால்.
வாகனங்களும் பழுதடைந்த நிலை, என்ஜினுக்குள் நீர் ஊடுருவியதால் அந்த வாகனத்தை அவருக்கு எடுத்து செல்ல முடியவில்லை. அதைத்தான் செய்து கொண்டிருக்கிறார். பாதைகளின் சீரற்ற நிலையினால் இந்த பயணம் மேற்கொள்ளப்படவில்லை. மீண்டும் ஒரு முறை நாங்கள் இதை கட்டாயம் உங்களுக்காக அறிய தருகின்றோம். அரிய காட்சிகள், இவ்வாறான காட்சிகள் அரிய காட்சிகள், இதை பார்க்க கிடைக்காது. மீண்டும் நாளில் உங்களுக்கு இந்த காட்சிகளை நாங்கள் நிச்சயமாக தருவோம்.
ஆம், பாதை மூடப்பட்ட காரணத்தினால் எங்களினால் எங்களுடைய பயணத்தினை மேற்கொள்ள முடியாமல் உள்ளது. ஆகையினால் உங்களுக்கு இந்த வீடியோவை நாங்கள் இன்னொரு நாளில் தொகுத்து வழங்குவோம் என்பதை உறுதியாக கூறிக்கொள்வோம். அப்படித்தானே சசீர்?
நிச்சயமாக, ஏனென்றால் இரண்டு பாதைகளும் மிகவும் சீரற்ற நிலையில் Oluvil இருந்து பாதுகா போகக்கூடிய பாதையில் பாதுகாப்பு படைகள் நிறுத்தப்பட்டிருக்கிறது.
பாதுகாப்பு காரணம் கருதி
ஆஹ் கருதி இன்னொரு நாள் நிச்சயமாக இந்த இதை நாளை என்றாலும் ஒன்றுமில்லை, இந்த தண்ணீர் வடிந்து சென்றதுக்கு பிறகு நிச்சயமாக இந்த பாதை ஊடாக பயணித்து இதில் இருக்கும் சுவாரஸ்யமான அம்சங்களை உங்களுக்கு நாங்கள் இந்த காணொலியாக தர காத்திருக்கிறோம்.
நிச்சயமாக சசீர், நன்றி. ஆம், நீங்கள் பார்ப்பது தற்பொழுது பாருங்க, நிறைய இதெல்லாம் வந்து வயல்களாக காணப்பட்ட இடங்கள். தற்பொழுது வயல்கள் எல்லாம் அழிந்திருக்கின்றது இந்த வெள்ள நீரினால். பாருங்க, எல்லா நேரத்திலும் இதே போன்ற வயல்கள் தான் இந்த இடத்திலும் நீங்கள் தண்ணீராக காணப்படுகின்ற இந்த வெள்ள இடத்திலும் வயல்கள் தான் முன்னர் காணப்பட்டது. மக்களுக்கு உண்மையிலேயே ஒரு பாரிய ஒரு அழிவை ஒன்றை இந்த வெள்ளம் தந்திருக்கின்றது. நாங்கள் தற்பொழுது எங்களுடைய வாகனங்களை அந்த பக்கத்தில் நிறுத்திவிட்டு தண்ணீரில் இறங்கி நடைபயணமாக உங்களுக்காக இந்த சிறு ஏரியாக்களை காண்பிப்பதற்காக வேண்டி நடந்து கொண்டிருக்கின்றோம். இந்த பாதையினால் இந்த பாதையினால் வாகனங்களை செலுத்த முடியாமல் இருக்கின்ற காரணத்தினால் நாம் வெள்ள நீர் எங்கும் பரவுகின்றது. பாருங்கள், நீங்கள் பார்ப்பது ஏக்கர் பல ஏக்கர் கணக்கான வயல்கள் உண்மையிலேயே அழிந்து விட்டது. ஆம், நீங்கள் பார்ப்பது இதே போன்று கதிர் பரிந்து காணப்பட்ட வெள்ளாமைகள் தான் இந்த பக்கமும் காணப்பட்ட வெள்ளாமைகள். வெள்ள நீர் நேரத்தினால் அவ்வளவும் அழிந்து சேதமாகிவிட்டது. பாருங்கள், இந்த உங்களுக்கு காண கிடைப்பதாக இருக்கும் என்று நினைக்கின்றேன். கதிர்கள் பாய்ந்த வண்ணமே காணப்படுகின்றது. இது போன்று பல ஏக்கர் நாங்கள் நடந்து வந்த தூரத்தை பாருங்கள். அங்கே இருக்கிறார்கள். நான் சும் பண்ணி உங்களுக்கு காட்டுறேன். எவ்வாறு அழிவு பற்றி பாருங்கள் இந்த வெள்ள நீரின். ஆம், தற்பொழுது எனது அறிவிப்பாளர் சசீர் அவர்கள் உங்களுக்காக வேண்டி இந்த நீரினில் இறங்கி காட்டுகிறார். அவர் நிற்கும் இடமெல்லாம் வேளாண்மையாக காணப்பட்ட இடங்கள். பாருங்கள் எவ்வாறு உள்ளது என்று பாருங்கள்.
அது கட்டுதான். இல்லடா, அந்த வி வடிவத்தில் இல்லை, இப்படி இங்க சைட்டில் பாரு, அது நிழல் வழங்கலையா?
கவனம் கவனம்.
பாப்பு எடுத்து ஆட்டி
குளிப்போமா?
பாருங்க அந்த நீரின் ஓட்டத்தை பாருங்கள். இவ்விடத்துல ஒரு சிறிய ஒரு போக்கு வடிவத்தில் ஒன்று, அந்த நீரின் நிலுவையை பாருங்கள் எவ்வாறு இருக்கின்றது என்று சொல்லி. வேளாண்மை இருந்த இடங்கள் எல்லாம் அழிந்து தனி வெள்ளக்காடாக தெரிகிறது. வேளாண்மை காடாக இருந்த இடங்கள் வெள்ளக்காடாக பாருங்க.
காட்டு கலந்து
நம்மளோட வந்த சகோதரரால் இப்போது நீராடுவதற்காண்டி அதில் நீராடி கொண்டிருக்கின்றார். நல்ல கூல தண்ணி தான் அது. அந்த ஏரியாக்கள் எல்லாம் தனி வெள்ளாமை காணப்பட்ட ஏரியாக்கள் தான். சிறிய ஒரு வாய்க்கால் வாய்க்காலாக இருந்த இடம் இப்பொழுது ஆறாக குளமாக மாறி இருக்கின்றது.
உங்களை தள்ளி விடு, நாங்க போன தாண்டி விடு.
ஆம், எமது ஊடகவியலாளர் சசீர் அவர்கள் தற்பொழுது இந்த வெள்ளத்திலே சிறிதாக நீராடி கொண்டிருக்கின்றார். அவரோட தாண்டாங்க. ஆ இவ்விடத்தை வந்துடாங்க, இந்த சைட்டுக்கு வந்துடாங்க, இழுத்து போகக்குள்ள விட்டுரும். இந்த சைட்டுகளுக்கு வந்துடாங்க. நீங்க இருக்கிற இடம் இதுவும் ஒரு மருத்துவ குளியல் உண்டு தான். இது வழங்குதா? மூலிகை குளியல் உண்டு. ஆ பாருங்க என்னுடைய. ஆ
சரியா, நான் கூட்டி ஒழும்புறேன், அதை எடுத்து
ஓ
ஓமா,
அசாம் வந்து ஃபுல்லா அசாம் வந்து ஃபுல்லா ஹாப்பி மூட்ல இருக்காருனே.
என்ன கட்டன்னு கேட்கும்.
உண்மையிலே நீங்க இயற்கையோட நீராடுற நீங்க.
நான் ஒழும்புறேன், அந்த முடியை திருப்பி ஒழும்புறேன், அதை எடுக்கணும். கிட்ட வந்து எடுக்கணும் மாதிரி அங்க தள்ளி நின்று எடுத்து மாட்டேன். மட்டும் ஒரு துண்டு எடுங்க. வாங்கலை வாங்கலை, கிட்ட வாங்கலை. நான் ஒழும்புவேன் அப்படின்னு ஸ்லோ மோஷன் நல்லா எடுக்கணும். படத்துல நின்று கட்டில நின்று ஜூம் பண்ணி எடுத்தாரு வந்து நீங்க கட் பண்ணி தரணுமா? அதை புறத்துக்கு வாங்க, பயப்படாங்க பயப்படாங்க, மாமனிக்கு ஓடுது வாங்க.
ஆ சசியர் இப்பொழுது தற்பொழுது உங்களுக்காக வேண்டிய ஒரு
காணி இருக்கு என்ன தெரியாதா?
இல்ல காணி இல்ல.
ஆ சசியர் கடும்போமா தண்ணி போகுது என்ன? நீங்க இறங்க. ஓ.